அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் விவாதத்திற்கு வரவே மாட்டோம் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்போது பின்வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு தகவல் குறித்து தான் முழு விவரங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் நாம் தமிழ் கட்சி தனித்து தெரியறதுக்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா அவங்களுடைய பேச்சு திறன் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஒரு சிறந்த பேச்சாளராக இருக்க காரணத்தினால தான் எல்லா இடங்கள்லையுமே ஒரு விவாதம்னு வந்துட்டா நாம் தமிழ் கட்சியை புறக்கணிக்கவோ நாம் தமிழ் கட்சியை ஜெயிக்கிறதுக்கோ யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆளுங்கட்சியான திமுக கட்சிக்கு ஆதரவாக யாராவது விவாத மேடைக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள நாம் தமிழ் கட்சியினர் பார்த்தீங்கன்னா ஓட விட்டு அனுப்புறது ரொம்பவே வாடிக்கையாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு காரணத்தினாலேயே ஊடகங்கள் நடத்தக்கூடிய விவாதங்களுக்கு நாம் தமிழ் கட்சி சார்பாக யாரு வராங்க அப்படின்றத கேட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா அந்த விவாதத்திற்கு பாஜக, திமுக, அதிமுகவுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் குறிப்பா நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக காளியம்மாள் வராங்க அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே அடுக்கடுக்காக பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சி நிர்வாகிகள் பின்வாங்கிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்பவே பரபரப்பாக மாறப்பட்டிருக்கு. பொருளாதாரத்துல, பதவியில, அதிகாரத்துல அப்படின்னு எல்லாத்துலயுமே பின்தங்கி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை கண்டு ஒன்றியம், மாநிலம் எல்லாத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய திமுக மற்றும் பாஜக கூட பயப்படுறாங்க அப்படின்றதான் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப கவலைக்கிடமான ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இறுதியாக தந்தி தொலைக்காட்சி நடத்திய ஒரு விவாதத்திற்கு பாத்தீங்கன்னா காளியம்மாள் வந்திருந்தாங்க. இதுல திமுக ஆதரவாக பேசிய திமுகவுடைய ஆதரவாளர் ஒரு கட்டத்துக்கு மேலலாம் இந்த விவாதத்திற்கு நான் வரவே இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்ததெல்லாம் இணையத்துல ரொம்பவே அதிகமாக ஷேர் செய்யப்பட்டு என்னடா இப்படி ஓட விடுறீங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இருந்துச்சு. திமுக கட்சி மேல தமிழ்நாட்டு மாணவர்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆளுங்கட்சியவே ஓட விடுற அளவுக்கு நாம் தமிழ் கட்சி திறமைக்காரங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தருமே உத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இது மாறி இருந்துச்சு. மேலும் இந்த ஒரு சம்பவம் தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் நடந்துட்டு இருக்கு. அதாவது காளியம்மாள் வராங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால பல விவாதங்கள் தடைப்பட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.